வேலை முடிஞ்சது. ஷிஃப்ட் இன்றைக்கி. ஸோ 4 மணிக்கு ஷிஃப்ட் முடிஞ்சுது. ஸோ வீட்டுக்கு கிளம்பலான்னு கிளம்புனேன். பார்த்தா இயற்கை உள்ள சீற்றம் வேறு லெவல் ஆகுது. ஸோ காட்டுறோம் பாருங்க. பார்த்தீங்களா, மழை பேஞ்சு மேலே பிளேவுலேருந்து தண்ணி விழுவுதுங்க ரோட்டில், மெயின் ரோட்டில். அதான் பார்க்குறோம் நம்ம பதிவில். பார்த்தீங்கன்னாங்க சரியான மழை. அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்போ எங்கே இருக்க பார்த்தீங்கன்னாக்கா, வேலை முடிஞ்சது. ஷிஃப்ட் இன்றைக்கி. ஸோ 4 மணிக்கு ஷிஃப்ட் முடிஞ்சுது. ஸோ வீட்டுக்கு கிளம்பலான்னு கிளம்புனேன். பார்த்தா இயற்கை உள்ள சீற்றம் வேறு லெவல் ஆகுது. ஸோ காட்டுறோம் பாருங்க. உங்கள் இடத்துல அந்த இயற்கையோட சீற்றம் எப்படி இருக்குன்றதை, வெயிலா மழையான்றதை கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். சரிங்களா? நான் வண்டியில் தான் பயணிச்சிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படின்னு. கண்டிப்பாக நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பார்த்தீங்களா, மழை பேஞ்சு மேலே பிளேவுலேருந்து தண்ணி விழுவுதுங்க ரோட்டில், மெயின் ரோட்டில். அதான் பார்க்குறோம் நம்ம பதிவில். பார்த்தீங்கன்னாங்க சரியான மழை பேஞ்சிட்டு இருக்குங்க பாருங்கள். இப்போதாங்க ஆஃபீஸ் விட்டு வெளியே வந்து ஒரு 5 நிமிஷம் கூட ஆகலைங்க, செம போட போட ஆரம்பிச்சிச்சு இயற்கை சீற்றம். ஆஃபீஸ்லேருந்து வரும்போது ஒன்றுமே மழை வர மாதிரியே இல்லை. சடானாக வந்து இந்த மாதிரி மேகம் கருமேகமாகி சடானாக மழை வர ஆரம்பிச்சிது. அதுதான் பார்க்குறோம். கண்டிப்பாக நீங்கள் இருக்கிற இடத்துல எப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் வெயிலா மழையான்றதை சொல்லுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம மெயின் ரோடு தான் ஃப்ளைஓவர் கீழே நிற்கிறோம் நம்ம. ஸோ மழைக்காக நிற்கிறோம். இருந்தாலும் ரெயின் கோட்லாம் போட்டிருக்கேன். இருந்தாலும் ஒரு கொஞ்சம் மழை கம்மியாகட்டும், அதனால் அப்படியே நின்று இருக்கேன். ஸோ அதை தான் பார்க்குறோம். வண்டிக்கு டிராஃபிக்லாம் போயிட்டு தான் இருக்குது பாருங்கள். டூ வீலர்லாம் கொஞ்சமாக ஓரமாக நின்றுட்டாங்க மழைக்காக. மற்றபடி பஸ்ஸில் ஆட்டோ லாரியெல்லாம் போயிட்டு தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? எல்லாம் நேற்று விநாயகர் பண்டிகை முடிஞ்சு எல்லாம் இன்றைக்கி வேலைக்கு போனவங்களா இருப்பீங்க, வேறு லெவலாக இருப்பீங்க. கண்டிப்பாக காபி டீ எல்லாம் முடிச்சிருப்பீங்க. ஓகே நண்பர்களே, பாருங்கள் செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்குது. இன்னும் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. சடான திடீர்னு வந்துச்சுங்க. அப்புறமா தான் நானே கொஞ்சம் நெஞ்சிட்டேன்னா அதுக்கப்புறமா வந்து இந்த ரெயின் கோட் எடுத்து போட்டேன். அதே மாதிரி இந்த ரெயின் கோட் நீங்கள் இருக்கிற இடத்துல என்ன விலைன்றதை ஒரு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அப்புறமா சொல்கிறேன் இது என்ன ரேட் இருக்கோ, நீங்கள் இருக்கிற இடத்துல உங்கள் சைடில் என்ன ரேட் இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நான் சொல்லிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் 100 ருபீஸ் கொடுத்தேங்க, 100 ரூபா கொடுத்தேன். ஆமாம், அதாவது நான் எங்கேயோ வெளியில் போயிருந்தேன், அங்கே வாங்கின இடத்துல 100 ரூபா கொடுத்தேன் நான். ஸோ நல்லா இருக்கேன். போட்ட உடனே ஒரு மாதிரி உள்ளே கத்த கத்தன்னு வேக்காடாக இருக்குது. ஆமாம், உள்ளே வேறு ஜெர்க்கின் வேறு போட்டிருக்கேன். ஸோ இருந்தாலும் மழை பெஞ்சிட்ருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், பின்னாடியெல்லாம் மழை பெஞ்சிருக்கு பார்த்தீங்களா? சரியான மழை பெய்யுதுங்க. பாருங்கள், பேக் கேமரா தெரியுதுங்களா? மழை பெஞ்சிருக்கு.
வண்டிங்கெல்லாம் வந்துட்டு இருக்கு பாருங்க. ஓகே நண்பர்களே, நம்ம பதிவு பிடித்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அதுதான் ஒரு சிறிய பதிவு போடலாம்னு சொல்லி எடுத்தேன். இன்னும் முன்னாடி போனால் மழையில் பதிவு போட முடியாது. ஸோ அதுக்காக தான் நான் பதிவு எடுத்திருக்கேன். பாருங்கள், மழை பெஞ்சு இது வந்து சென்ட்ரல் வந்து மேலே வண்டிக்கு போகிற ஃப்ளைஓவர் அது. அது பக்கத்தில் பிரிட்ஜு பார்த்தீங்கன்னா அது வந்து மெட்ரோ ஸ்டேஷன், மெட்ரோ ட்ரெயினோட பிரிட்ஜ் அது. ஸோ அங்கே தான் நிற்கிறோம். ரோடு காலியாக இருக்குது இப்போதைக்கு. இன்னும் ஒரு மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் போச்சுனாக்கா பயங்கரமாக டிராஃபிக் ஆகிடும். அப்படிப்பட்ட ஒரு பிஸியான ரோடு அது. ஆமாம், இப்போ காலியாக இருக்குது. மழைக்காக வந்துட்டு இந்த டூ வீலர்லாம் எதுவும் இல்லை அவ்வளோவா. ஆட்டோ ஜனங்கள் நடமாட்டம்லாம் கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது ரோடு பார்க்குற மாதிரி. இல்லைனாக்கா கிஜி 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 கிஜின்னு இருக்கும். மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து ஃபுல்லாகிடுங்க. பாருங்கள், மெட்ரோ ட்ரெயின் போது பாருங்கள் மேலே, தெரியுதுங்களா? Metro train. இந்த ட்ரெயின் வந்து ஏறக்குறைய ஒரு இந்த பக்கம் எண்டு பாயிண்ட்லேருந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எப்படியும் ஒரு 30 40க்குள்ளே மேக்ஸிமம் ஒரு 40 கிலோமீட்டர்லேருந்து வருதுங்க அது. ஆமாம், ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து இங்கே எண்டு பாயிண்ட் வரைக்கும் வந்து ஒரு 40 கிலோமீட்டர் வரைக்கும் வரலாம்னு நினைக்கிறேன். ஓகே, கண்டிப்பாக இருக்கலாம். ஆமாங்க, எண்ட் டு எண்டு. இன்னும் மழை விட்ட பாடம் இல்லைங்க, மழை பேஞ்சிட்டு தான் இருக்குது. சரியான மழை பெய்யுது, செம்ம போடு போடுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் இருக்கிற இடத்துல மழையாக வெயிலான்றது சொல்லுங்கள். தெரியுதுங்களா? பாருங்கள், மேலேருந்து அந்த பைப்பில், ட்ரைனேஜ் பைப்பில் தண்ணி வருது பாருங்கள். எப்படி சும்மாங்க ஒரு சிக்னல் பாஸ் பண்ணி தடு தடு தடுன்னு மழை வச்சு நானே நஞ்சு போயிட்டேங்க சுத்தமாக. ஆமாம், பார்த்தீங்களா எவ்வளோ வந்து வந்துட்டே இருக்குது பார்த்தீங்களா டிராஃபிக்கு. இங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒன்றுமே இல்லை. வானத்தில் கிளியராக பாருங்க. மேலே அந்த பிரிட்ஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா இது ஏறக்குறைய வந்து சும்மா ஒரு கிலோமீட்டர் தாங்க மழை பெய்யுதுன்னு நினைக்கிறாரு. அந்த பக்கம் பின்பக்கம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை பாருங்கள். வானத்தில் மேகமே இல்லை பாருங்கள். எப்படி இருக்கு பாருங்கள், எவ்வளோ கிளியராக இருக்கு பாருங்கள். நமக்கு பின்னாடி வந்து ஒரு கிலோமீட்டர் தாங்க மழை பெய்யும். ஆமாம், திடீர்னு வந்த மழை தாங்க இது, எதிர்பாராத வந்த மழை இது. ஸோ அதை தான் நம்ம பதிவில் பார்க்குறோம். கண்டிப்பாக நம்ம பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, ஓகே, நம்ம ரெயின் கோட் போட்டிருக்கோம். ஸோ நம்ம பயணத்தை தொடருவோம், சரிங்களா? மழை பெஞ்சு தான் இருக்குது. வாங்க அப்படியே போக போக பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கண்டிப்பாக பதிவு போட முடியாது. ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கும் வரை உங்களுடன் உங்கள் நண்பன் 9468 பாய் சியோ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.